மாலை வணக்கம். என் பெயர் நிகிலா. நான் ஒரு பல் மருத்துவர் பட்டப்படிப்புச் சிறுமி. இஸ்லாம் குறித்த எனது தகவல் மிகவும் குறைவாகவே உள்ளது. எனக்கு தெரிந்துள்ளதெல்லாம் என் நண்பர்களின் மூலமாகவே வந்த அறிவு. என் கேள்வி என்னவென்றால், நான் ஒரு போஸ்டரை படித்தேன். அதில் இசையும் நடனமும் இஸ்லாமில் ஏற்கப்படுவதில்லை என்று சொல்லப்பட்டிருந்தது. ஏன் அப்படி? எனவே பொதுவாக நீங்கள் இசையைக் கேட்டல், பாடல் அல்லது நடனமாடல் போன்றவற்றைப் பற்றி நீங்கள் சொல்ல முடியாது. நம்மிடம் இசை இருக்கிறது. கடவுளை புகழும் போதும் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் போதும் இஸ்லாமில் இசையும் நடனமும் ஏன் அனுமதிக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது?
சகோதரி கேட்கும் கேள்வி, இசையும் நடனமும் ஏன் இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது? முதலில் இசையை பற்றி பேசுகிறேன், பிறகு நடனத்தை பற்றி பேசுகிறேன். இசையை பொறுத்தவரை நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இசைக்கருவிகள் பொதுவாக தடை செய்யப்பட்டவை. ஆனால் டப் எனப்படும் ஒரு புறம் திறந்து இருக்கும் இடியாங்குழல், தப்போலி போன்றது மட்டும் அனுமதிக்கப்பட்டது. இதற்கு புறம்பாக நபி இசைக்கருவிகளை தடை செய்தார்கள். ஏனெனில் நீங்கள் கவனிக்கும் போது அது ஒருவரை அல்லாஹ்வின் நினைவிலிருந்து விலக்க செய்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனின் நினைவிலிருந்து தள்ளி செலுத்துகிறது. அதுதான் காரணம். நாம் இந்த சினிமா பாடல்களை கேட்கும்போது அது ஹிந்தி, மலையாளம், தமிழ் எதுவாக இருந்தாலும் அந்த பாடல்களில் பெரும்பாலும் சொல்லப்படும் வார்த்தைகள் யதார்த்தத்திலிருந்து மிகவும் தொலைவானவை. எடுத்துக்காட்டாக ஹீரோ ஹீரோயினிடம் சொல்கிறான், நான் உனக்காக நிலாவையும் நட்சத்திரத்தையும் கொண்டு வந்து விடுவேன், உனக்காக சந்திரனை கொண்டு வருவேன், நட்சத்திரத்தை கொண்டு வருவேன். நாம் அறிவோம் இது சாத்தியமில்லை. எந்த ஒரு ஆணும் தனது காதலிக்காக நிலாவையோ அல்லது நட்சத்திரத்தையோ கொண்டு வந்து விட முடியாது. ஆனாலும் நாம் அந்த பாடல்களை மீண்டும் மீண்டும் பாடிக்கொண்டே இருக்கிறோம். அந்த சூழ்நிலை இசையெல்லாம் காரணமாக. இதனால் தான் இசை ஒருவரை அல்லாஹ்விடமிருந்து விலக்கி வைக்கிறது என்பதை பொதுவான விதி. அதனால் தான் நபி இசைக்கருவிகளை தடை செய்தார்கள். டப்பை தவிர அல்லது உங்கள் குரலுடன் மட்டும். ஒருவர் குர்ஆன் ஓதும்போது அவர் குரல் இனிமையாக இருந்தால் அது அனுமதிக்கப்பட்டது. ஏனெனில் அது ஒருவரை அல்லாஹ்விடம் கொண்டு செல்லும். ஆனால் பின்னணியில் இசைக்கருவிகள் இருந்தால் அது வேறு ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். பாடுவது தன்னிசையானது, அதற்கான சொல் முபாஹ், அதாவது அனுமதிக்கப்பட்ட உரிமையுள்ள ஒன்று. பாடலின் வார்த்தைகள் ஒருவரை அல்லாஹ்வை நோக்கி செலுத்துமையானால் மட்டுமே. ஆனால் அந்த வார்த்தைகள் ஒருவரை அல்லாஹ்விடமிருந்து விலக்க செய்கிறதாக இருந்தால் அப்படியான பாடல்களும் தடை செய்யப்பட்டவை. இப்போது இரண்டாம் பகுதி, நடனம் ஏன் தடை செய்யப்பட்டுள்ளது? குர்ஆனிலும் ஹதீஸிலும் நேரடியாக நடனம் ஹராம் என்று சொல்லப்படும் வசனம் எனக்கு தெரியவில்லை. ஆனால் சாதாரணமாக மக்கள் நடனம் ஆடுவதற்கான நோக்கம் அதை மற்றவர்களுக்கு காட்டுவதற்காகத்தான். எடுத்துக்காட்டாக மேடையில் நடன நிகழ்ச்சிகள் நடக்கும். அங்கு பெண்கள் மேடையில் நடனமாடுகிறார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் பார்க்கிறார்கள். முழுமையாக ஹிஜாப் விதிகளின் அடிப்படையில் நாங்கள் எங்கள் பெண்களை, எங்கள் தாய்மார்களை, சகோதரிகள், மக்கள் அவ்வாறு பலருக்கு காட்ட விரும்பவில்லை.
எந்த ஒரு தொழிலும் உடலை மக்கள் மகிழ்விக்கும் வண்ணம் காட்சிப்படுத்த வகையில் பயன்படுத்தினால் அது தடை செய்யப்படுகிறது. அதனால் தான் பொதுவிடங்களில் நடனமாடுவது, விருதுகளில் நடனமாடுவது, அங்கு ஆண்கள் பெண்கள் கலந்து இருப்பது போன்ற சூழ்நிலைகளில் இவை இஸ்லாமிய சரிஆ விதிகளுடன் முரண்படுகின்றன. பொதுவாக நடனங்களில் ஜோடிகள் இருக்கிறார்கள். ஆணும் பெண்ணும், பெரும்பாலும் அவர்கள் காதலர்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு முன்னிலையில் நடனமாடுகிறார்கள். இது ஹிஜாப் முறையை முறிக்குகிறது. அதனால் தான் இது தடை செய்யப்படுகிறது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, நீங்கள் நடனமாடும்போது பெரும்பாலும் இது பொதுவிடங்களில் நடக்கிறது. நீங்கள் விருதுகளில் செல்கிறீர்கள், நடனமாடுகிறீர்கள். ஆனால் கணவன் மனைவி தனிமையில் மூடப்பட்ட கதவுகளுக்குள் குர்ஆன் மற்றும் ஹதீஸ் விதிகளை மீறாமல் இருப்பது வரை அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பெரும்பாலும் நடனம் என்பது உடலை சேராக பயன்படுத்துகிறது. இதில் பாடலும் இருக்கும், நடனமும் இருக்கும். மேடையில் சென்று மக்கள் பார்ப்பார்கள். இதனால் அது ஹிஜாப் மற்றும் சரியா விதிகளை மீறுகிறது. நீங்கள் இஸ்லாத்தில் பெண்களின் உரிமை என்ற எனது வீடியோவை பார்க்கலாம். அதில் விரிவாக பேசுகிறேன். நாம் எதற்காக எங்கள் பெண்களை பாதுகாக்கிறோம், நேசிக்கிறோம், மதிக்கிறோம்? காரணம், நாம் எங்கள் பெண்களை நேசிக்கிறோம். அதனால்தான் அவர்களை பாதுகாக்கிறோம். மக்கள் முன்னிலையில் காட்சிப்படுத்த விரும்பவில்லை. அதனால் தான் பெண்கள் பொதுவிடங்களில் பாடும் தொழில், நடனமாடும் தொழில் அல்லது மாடலிங் போன்ற தொழில்கள் இவை தடை செய்யப்பட்டவை. இதுவே உங்கள் கேள்விக்கான எனது பதில்.